சூப்பர் ஸ்டார் பற்றியும் அன்றைக்கி ஒரு ஒரு நக்கலான கமெண்ட் இருந்தது. அது அவர் வந்து படம் கொடுக்கலன்னா இன்னைக்கு வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய கூட்டம் கூட்டி நீங்கள் வந்து இப்படி ஒரு ஆளாக உருவாகி இருக்க முடியாது. உங்கள் உங்கள் கேரக்டராக தான் இது. அதுக்கப்புறம் அதுக்கு மன்னிப்பு கேட்காம அந்த சிரிப்புக்கு எவ்வளோ பவர்ஃபுல் பாருங்க அப்படி மாதிரி பேசுறது இன்னும் எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊத்துற கதை தான். ரூபன் படத்தை பாராட்ட வாழ்த்த வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நல்லா இருக்கு சார், டைட்டிலே ரொம்ப நல்லா இருக்குது. ரூபன் ஒரு கடவுள் சம்மந்தப்பட்ட படம், ஐயப்பன் சம்மந்தப்பட்ட படம், ரெண்டு ஸ்டேட்டில் இருக்கிற ஒரு பெரிய கடவுள் அவர். சார் சொன்ன மாதிரி, டேரக்டர் சார் சொன்ன மாதிரி விஷுவல்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் ஏற்கனவே என்னை தனியாக சந்தித்து நான் ட்ரீ டீசர் ட்ரெய்லர் காட்டினாங்க. அதை விட இங்கே ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப அந்த சிஜியோட பார்க்குறப்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. மொத்த டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் நல்லா ப்ரமோஷன் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தா இது வந்து ரொம்ப ஒரு பெரிய வரவேற்பை பெற பெற வேண்டிய ஒரு படம். இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு அப்புறம். எலெக்ஷன் அன்னைக்கு ரிலீஸ் இல்லை சார், கரெக்டாக? எலெக்ஷனுக்கு அடுத்த நாள் ரிலீஸ். ஸோ மக்கள் வந்து இந்த படத்துக்கு வந்து பெரிய ஆதரவு கொடுக்கணும். இந்த மாதிரி படங்கள் பார்க்கறதுக்கு நிறைய மக்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்குன்னு கொண்டு போய் சேர்க்கணும். அது இந்த டீம் தான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் ப்ரமோஷன் அதிகமாக பண்ணுங்கள். குழந்தைங்களெல்லாம் உள்ளே கூப்பிட்டு வந்து பார்ப்பாங்க. நம் ஃபாரஸ்ட்டில் எடுத்திருக்கீங்க, விஷுவல்ஸில் வந்து புலி இருக்குது, ஐயப்பனோட விஷுவல்ஸ்லாம் அந்த ஃபயரில் பார்க்குறப்ப அந்த அந்த நெருப்பின் வடிவத்தில் பார்க்குறப்ப நிஜமாலே கூஸ் பம்ப்ஸ் இருந்தது. ஸோ குழந்தைங்களை உள்ளே கொண்டு வந்து பார்ப்பாங்க இந்த படம். மக்கள்கிட்ட கொண்டு போய் அதிகமாக சேர்க்க வேண்டியது இந்த டீமோட வேலை. ஸோ இந்த இடத்துல நான் ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். அண்ட் அப்புறம் பத்திரிகையாளர்களுக்கு படம் பார்த்துட்டு படத்தை விமர்சனம் எழுதுகிறப்ப கொஞ்சம் நீங்கள் ஹெல்ப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். புது டீம் இவங்க புதுசாக வந்திருக்காங்க சினிமாவுக்கு. ஹீரோ இப்போ தான் அப்கமிங்கில் இருக்கார். அவர் விஷுவலாக அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கார். இங்கே ரொம்ப சாஃப்டாக இருக்கார் பார்க்க, விஷுவலாக கிராண்டாக இருக்கார். மியூசிக்கும் அவங்களுக்கு என்ன பட்ஜெட் இருக்குமோ அந்த பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க. டேரக்டரும் ஃபஸ்ட்டு படம் பண்ணுறாரு. ஸோ கிராஃப்ட் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே தமிழ் சினிமாவில் இப்போ கிராஃப்ட்டை பற்றி அதிகமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதே ஸ்டேஜில் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய டேரக்டர் அவர் தமிழ் சினிமாவை தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு அந்த டேரக்டரு. ஸோ யாருக்கும் இங்கே கிராஃப்ட் பண்ண தெரியல அப்படின்னு ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு படம் பண்ணிட்டாரு. அவருக்கு பெரிய பெரிய பட்ஜெட் வரும், அவர் கிராஃப்ட்டு அவருக்கு கிராஃப்ட் நல்லாவே வரும். இப்போ ஃபஸ்ட்டு படம் பண்ணுறவங்க, அதுவும் ஒரு வலதுசாரி சிந்தனையிலேருந்து கடவுள் சார்ந்து ஒரு படம் பண்ணுறவங்களுக்கு எப்படி வந்து அந்த அளவுக்கு பட்ஜெட் வரும்? நீங்கள் எப்படி உங்களுக்கு ஈக்குவலான ஒரு கிராஃப்டை வந்து அவங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியும்? ஸோ ஒரு முதல் படம் பண்ணுற இயக்குனருக்கு வந்து அந்த படம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு அவனுக்கு தான் தெரியும். அவன் எங்கேயோ ஒரு கிராமத்துலேருந்து வந்து இங்கே கஷ்டப்பட்டு ஒரு ஃபஸ்ட்டு படம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா வந்து அன்றைக்கி அந்த மேடையில் பேசின இயக்குனரோட முதல் படத்துலையும் கிராஃப்ட் என்ன என்ன அப்படின்னு மக்கள் பார்த்து அவங்க பாராட்டி தான் அவர் வந்து வந்திருக்காரு. அப்புறம் ஸ்டேஜில் வந்து இங்கே வந்த படங்களுக்கெல்லாம் கிராஃப்ட் இல்லைன்னு சொல்கிறது ரொம்ப தப்பு. ஸோ பத்திரிகையாளருக்கு நான் ஒரு கோரிக்கையாக இதை வச்சுக்கிறேன்.
ஸோ கிராஃப்ட் அப்படின்ற விஷயம் வந்து அவங்க வளர வளர, பட்ஜெட் வளர வளர அவங்களோட கிராஃப்ட்டும் வளரதான் செய்யும். அதை தாண்டி விஷுவலாக கிராஃப்டை தாண்டி மக்களுக்கு என்ன சொல்ல போகிறோம் அந்த படத்தில், அதுதான் ரொம்ப முக்கியம். அதை தான் நம்ம ஒளிப்பதிவாளர் பாலுமகேந்திரா சார் சொல்லியிருப்பார், நீ எந்த பேனலில் எந்த குவாலிட்டி பேனலில் கதை எழுதுற அப்படின்னு யாராவது கேட்டிருக்காங்களா? ஸோ என்னை வந்து எந்த கேமராவில் படம் எடுக்கிறேன்னு கேட்காத, என்ன மாதிரி இருக்கு பாரு, அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ என்ன சொல்ல வரோம் சினிமாவில், எங்களுக்கு கிராஃப்ட் தெரியுது தெரியல அதெல்லாம் தாண்டி நாங்கள் சொல்கிற விஷயங்கள் இந்த மண்ணுக்கு பயன்படுது, இந்த மக்களுக்கு பயன்படுது, இந்த மக்களோட பிரச்சனையை சினிமாவில் பேசுகிறோமா, இந்த மக்களுக்கு தேவையான விஷயத்த கன்வே பண்ணுறோமான்றது தான் பார்க்கணும். அதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச கிராஃப்ட். ஸோ என்னோட படம், நான் பண்ண படம், அவங்க மோஸ்ட்லி என்ன எதிர்த்து தான் அதெல்லாம் பேசினாங்க. நான் பார்த்து அவங்க அடிக்கடிக்கு மீட்டிங் போடுறப்பெல்லாம் நான் என்னை சார்ந்து இருக்கிற சில இயக்குநர்கள் அவங்க மாதிரி பண்ணுற அந்த வலதுசாரி சிந்தனை இருக்க படங்களை தான் அப்படி அப்பப்போ கவுண்டர் பண்ணி பேசுவாங்க. ஸோ இங்கேருந்து வள இங்கேருந்து வளர்ந்து வர வலதுசாரியிலேருந்து இப்போ தான் சினிமா பேச ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதே வந்து இங்கேயே அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் அதை கலாய்ச்சிட்டு பேசுறது வருத்தமாக இருக்குது. அது நீ உங்கள் வேலையை பாருங்கள், எங்கள் வேலையை பார்க்குற, எதுக்கு பயம், எதுக்கு மேடை போட்டு எப்போ பார்த்தாலும் அந்த நூறு முகங்களை தான் திரும்ப திரும்ப கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்லி அதை வந்து ப்ரமோட் பண்ணிட்டே அதெல்லாம் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். இங்கே படம் பண்ணுறவங்க இங்கே படம் பண்ணுறோம், மக்கள் வந்து எதை நல்ல படமோ அதை வந்து மக்கள் பார்க்க போகிறாங்க. ஸோ கிராஃப்டை பற்றி சினிமாக்குள்ளே பேச வேணாம், பத்திரிகையாளர்கள் பேசட்டும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க இந்த படத்துக்கு. அண்டு அன்றைக்கே வந்து சூப்பர் ஸ்டார் பற்றியும் அன்றைக்கி ஒரு ஒரு நக்கலான கமெண்ட் இருந்தது. அது பார்க்க ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன்னா அவர் வந்து படம் கொடுக்கலன்னா இன்றைக்கி வந்து இங்கே இவ்வளோ பெரிய கூட்டம் கூட்டி நீங்கள் வந்து இப்படி ஒரு ஆளாக உருவாகி இருக்க முடியாது. ஸோ அவரை வந்து அரசியல் தெரியாமல் தான் அந்த படத்தில் நடித்த மாதிரி அவ்வளோ நக்கல் நையாண்டி பண்ணதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருந்தது பார்க்க. எங்களையாவது சித்தாந்த ரீதியாக எதிர்க்கிறீங்க, அவர் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து உங்களை வளர வச்ச ஒரு ஒரு மிகப்பெரிய அவர் ஆன்மீகவாதி. அவர் அவர் எல்லாருக்கும் பிடிக்கும் அவரை. இந்த சமீப காலமாக தான் அவரை பற்றி நிறைய விமர்சனம் வர ஆரம்பிச்சது. அது காரணம் எல்லாம் உங்களுக்கே தெரியும். அவர் அன்றைக்கி அவ்வளோ நக்கலாக நையாண்டி பண்ணி சிரிச்சதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது பார்க்க. சுத்தமாக எனக்கு எனக்கு முதல் படம் கொடுத்த ரிச்சர்ட் சார் வந்து எனக்கு நான் பழைய வண்ணாரப்பேட்டை சரியாக போகிறதுக்கப்புறம் திரௌபதி பண்ணுறப்ப ரிச்சர்ட் சார் எனக்கு வந்து ஃப்ரீயாக நடிச்சு கொடுத்தாரு. அவரும் அப்போது வளர்ந்து அவர் நிறைய படங்கள் பண்ணி அவர் ஒரு வெற்றிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு ஹீரோ. அந்த நிலைமையிலேயே எனக்கு வந்து ஃப்ரீயாக நடிச்சு கொடுத்து அப்படி தான் நான் திரௌபதி உருவாக்கினேன். இன்றைக்கி வரைக்கும் நான் அவருக்கு நன்றியோடு தான் இருக்கேன். எந்த மேடைக்கு போனாலும் அவருக்கு வந்து நான் நன்றி சொல்லுவேன். ரிச்சர்ட் சாரால தான் நான் வந்து இந்த ஸ்டேஜுக்கு வந்தேன்னு. நான் ரிச்சர்ட் சாருக்கு சொல்கிற நன்றி வந்து நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் லெவலில் இருக்க ஒருத்தருக்கு அந்த நன்றி கொடுக்க மாட்டீங்களேன்னு நினைக்கிறப்ப உங்கள் உங்கள் கேரக்டராக தான். ஸோ அதெல்லாம் பண்ணாதீங்க சினிமாவில், அது வந்து தப்பு. அது வந்து அவர் வந்து சான்ஸ் கொடுக்கலன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை, இந்த இந்த ஸ்டேஜில் நின்று இருக்க முடியாது. இதே ஸ்டேஜில் தான் வந்து அவரை பற்றி அவ்வளோ கேவலமான ஒரு சிரிப்பு அந்த கேள்வி வரப்ப அவருக்கு அரசியல் புரிதல் இருக்கா இல்லையானலாம் நமக்கு தேவையில்லாத வேலை. அவர் ஒரு நடிகர், நம்பி உங்களை படம் கொடுத்தாரு. ஸோ அது வந்து மிகப்பெரிய தப்பு. அதுக்கு அதுக்கப்புறம் அதுக்கு மன்னிப்பு கேட்காம அந்த சிரிப்புக்கு எவ்வளோ பவர்ஃபுல் பாருங்க அப்படி மாதிரி பேசுறது இன்னும் எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊத்துற கதை தான். ஸோ அது மாதிரி வேண்டாம், அது மாதிரி பண்ண வேண்டாம். வலதுசாரி படங்கள் வரதான் செய்யும். இந்த மாதிரி கடவுள் சம்மந்தப்பட்ட படம் ஐயப்பன் பக்தர்களுக்கு படம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? கிட்டத்தட்ட ஒரு ப இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி படங்கள். இப்போ எங்கே வருது அந்த மாதிரி படங்கள்லாம்? காரணம் நீங்கள் யாரும் அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாமல் சித்தாந்தமாக வேறு மாதிரி சப்போர்ட் பண்ணுறது தான் அதுக்கெல்லாம் காரணம். ஸோ இந்த ரூபன் மாதிரி படங்கள்லாம் தேட்டருக்கு வரப்போ சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் இந்த மாதிரி படங்களும் வரணும்ல. அது கார்த்திகை மாதத்துக்கு வந்து முன்னாடிலாம் எப்பவுமே சேனல்ஸில் வந்து அந்த மாதிரி படம் போடுவாங்க. இப்போ எங்கே அந்த மாதிரி கடவுள் சம்மந்தப்பட்ட படங்கள்லாம் வருது? துர்கா மாதிரி படங்கள் எங்கே வருது? அம்மன் மாதிரி படங்கள் எங்கே வருது? அந்த மாதிரி படம் பண்ண டேரக்டர்ஸே இல்லைங்க. சுந்தர்சி சார் எப்பயாவது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி பண்ணுறாரு. அதுவும் ஒரு விஷுவல் ட்ரீட்டாக கிளைமேக்ஸில் மட்டும் வைக்கிறார். அவரை தவிர வேறு யார் அந்த மாதிரி படங்கள் இப்போ பண்ணுறாங்க? ஸோ அந்த மாதிரி இயக்குநர்கள் அந்த மாதிரி படங்கள் திரும்ப பண்ண ஆரம்பிக்கணும். எல்லா வகையான சினிமாக்களும் இங்கே வந்து தமிழ் சினிமாவில் வரணும். இதான் சொல்லிக்கிறேன். ஸோ நீங்கள் கிராஃப்ட் பண்ண தெரியாதுன்னு சொல்லாதீங்க. மக்களுக்கு தேவையான கலையை பண்ணுறது தான் எங்களுக்கு தெரிஞ்ச கிராஃப்ட். என்னோட படம் அரியலூரில் இருக்க பிரச்சனையை பேசும், விழுப்புரத்தில் இருக்க பிரச்சனையை பேசும், கடலூரில் இருக்கிற பிரச்சனையை பேசும், சிமெண்ட் ஃபேக்டரியில் அந்த மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பேசும், விழுப்புரத்தில் இருக்க பெண்கள் காலேஜுக்கு போயிட்டு வரது, ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுல என்ன பிரச்சனைன்னு பேசும், சேலத்தில் இருக்க பெண்களுக்கு வந்து ஆன்லைனில் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து அவங்கள வந்து அவங்களோட வறுமையை பயன்படுத்தி ப்ராஸ்டியூஷனுக்குள்ளே கொண்டு போகிறாங்கன்னு பேசுவோம். ஸோ அது அதுதான் இந்த மண்ணுக்கான கிராஃப்டாக நாங்கள் நினைக்கிறது. இங்கே இருந்து போயிட்டு பாம்பேயில் நடக்கிற பிரச்சனையும் மலேசியாவில் நடக்கிற பிரச்சனையும் படம் பண்ணுறது இல்லை கிராஃப்ட். ஸோ எது நல்ல கிராஃப்ட்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்கள இந்த மாதிரி மேடை போட்டு நக்கல் பண்ணி சிரிக்கிறத தயவுசெய்து விடுங்க. அதுவும் இல்லாமல் ஜானரே எக்ஸ்ப்ளோர் எக்ஸ்ப்ளோர் பண்ண மாட்டாங்க. ஒரே ஜானர் சுற்றி சுற்றி ஒரே படம் பண்ணிட்டு அவங்களுக்குள்ளேயே விமர்சனம் பண்ணி அவங்களுக்கு பாராட்டுறதுக்குன்னு ஒரு பத்து சினிமாவில் பெரிய ஆட்கள் இருக்காங்க. எந்த படம் பண்ணாலும் அவங்க வந்து அதை வாழ்த்தி ட்வீட் போட்டுருவாங்க, படம் பார்க்குறாங்களோ இல்லையோ. அது நிறைய ஜானர்ஸ் இருக்குது பண்ணுறதுக்கு. உங் நீங்கள் பேசுகிற சித்தாந்தத்திலே நிறைய ஜானர்ஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் முதல் முதல் ஒரு தலித் பிஷப் வந்து தமிழ்நாட்டில் உருவானார் மதுரையில். அதுக்கு முன்னாடி ஒரு நான் தான் படம் எடுத்தேன், கிறிஸ்டியானிட்டிக்கு கேஸ்ட் கிடையாதுன்னு. இருந்தாலும் சமூகத்தில் வந்து நிறைய கிறிஸ்டியன்ஸ் வந்து கூட கேஸ்ட் சேர்த்து தான் போட்டுக்கிறாங்க. அப்படி தலித்லேருந்து கன்வெர்ட் ஆன கிறிஸ்டியன்ஸுக்கு வந்து ஒரு ஒரு பிஷப் ஆகிறது வந்து எவ்வளோ கஷ்டம், அதில் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்றதை சினிமாவை எடுங்க. இங்கேருந்து மதம் மாறின பட்டியலினத்துலேருந்து மதம் மாறின நிறைய இஸ்லாமிய பெண்கள் இருக்காங்க, கல்யாணம் அவங்க முதிர்கன்னிகளாக இருக்காங்க. அவங்க ஒரு புக்கு எழுதியிருக்காங்க, கருப்பாய் என்கிற நூர்ஜஹான் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் படமாயிடுங்க. அது வந்து அந்த மக்களோட பிரச்சனை தானே, உங்க சம்மந்தப்பட்ட மக்கள் பிரச்சனை தானே. அதெல்லாம் விட்டுட்டு வேற வேற எப்பயோ நூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது அதையும் காட்டுங்க, தப்பு இல்லை. அதையே திரும்ப திரும்ப காட்டி எதுக்கு பிரச்சனை? இன்னைக்கு சமூகத்தில் என்ன பிரச்சனை இருக்குது? உங்களை சுற்றி இருக்கிற நிறைய பேருக்கு நிறைய தேவை இருக்குது. பொல்யூஷன் பிரச்சனை இருக்குது, நிலத்தை பிடிங்கிறாங்க, நிறைய பஞ்சமி நிலங்களை நிறைய பேர் வந்து பிடுங்கி வச்சுட்டு திருப்பி தராமல் இருக்காங்க. அந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி ஜானர்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுங்க. அதை பண்ணாமல் திரும்ப திரும்ப சுற்றி ஒரு சமூகத்துக்குள்ளேயே சண்டையை வச்சு அது ரொம்ப தப்பு. எப்போ பார்த்தாலும் புத்த மதம் தான் ப்ரமோட் பண்ணுறீங்க, ஆனால் படத்தில் வந்து எல்லா ஹீரோட அம்மாவும் கிறிஸ்டியன்ஸாக தான் இருக்கிறாங்க. அது என்ன எனக்கே புரியல. அது ஒரு மதத்தை ப்ரமோட் பண்ணீங்கன்னா கரெக்டாக அந்த மதத்தை ப்ரமோட் பண்ணுங்க. இதில் நிறைய உள்ள சினிமாக்குள்ள பிரச்சனை இருக்குது. இவங்க பண்ணுற இந்த அரசியலுக்கு நிறைய ஃபண்டு தராங்க. அதெல்லாம் பேசுனா சினிமாக்குள்ளேயே சண்டை போடுற மாதிரி ஆகிடும். அவங்க பேசுனது ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதை வந்து ஒரு பதிவாக பண்ணிடுறேன். ஸோ இந்த மாதிரி புது படங்கள் கஷ்டப்பட்டு அவங்க ஒரு ஊர்லேருந்து ஒரு பத்து பேர் சேர்ந்து கா காசு போட்டு படம் பண்ணி தெரிஞ்சோ தெரியாமல வந்து படம் பண்ணிடுறாங்க. அது விஷுவலாக பார்க்குறப்ப நிஜமாலே அந்த வைப் இருந்தது. அதை மக்கள் பார்க்கட்டும், விட்டுருங்க. அதை விட்டுட்டு அதுக்குள்ளே நீ ஐடியாலஜியை கண்டுபிடிச்சி கிராஃப்டை கண்டுபிடிச்சி ஆரம்பத்திலே அவங்கள வந்து தட்டி விடுறது கெள்ளி விடுறது மிகப்பெரிய தப்பு. சினிமாவுக்குள்ளே இருந்துட்டு அதை செய்யாதீங்க. இன்றைக்கி சினிமா எப்படி இருக்குது, இந்த வருஷம் ஒரு படம் கூட ஹிட் ஆகலை இந்த வருஷம் இது வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஸோ சினிமா நல்லா இருக்கணும்னா சினிமாக்குள்ளே இருந்து எல்லா படத்தையும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஐடியாலஜிக்கலாக படத்தை சப்போர்ட் பண்ணாமல் நான் சொன்ன ஜானெல்லாம் நீங்கள் படம் பண்ணுங்கள், நான் வந்து உங்கள் கூட நின்று ஸ்டேஜில் நின்று உங்கள் படத்தை வாழ்த்துறேன். ஸோ ஐடியாலஜிக்கலாக ஐடியாலஜிக்கலாக மட்டும் படம் பண்ணாமல் மக்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி படங்கள் பண்ணுங்கள். சொல்லணும்னு தோணுச்சு, நிறைய இதில் தப்பாக கூட இருக்கும். என்னை வந்து ஒரு சாரருக்கு எதிராக திருப்பி கொண்டு போவாங்க இதை வச்சு. நான் அந்த மாதிரி ஆள்லாம் இல்லை. எனக்கு என்ன தோணுதோ நான் வந்து அதை ஸ்ட்ரெயிட்டாக பேசுவேன், கரெக்டாக பேசுவேன்னு நினைக்கிறேன். ஸோ த எப்படியும் ஒரு நான் ப வரதான் போகுது என்னென்னமோ கமெண்ட்லாம். என்ன பண்ணாலும் எப்போ தேவையோ நான் வந்து இதெல்லாம் பேசுவேன், சினிமாலையும் இதெல்லாம் பேசுவேன். ஸோ நான் இருக்கிற வரைக்கும் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் பேசிட்டுலாம் இருக்க முடியாது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து படம் பண்ணுங்க. இதில் நடந்த தப்பெல்லாம் சரி பண்ணிட்டு அடுத்த படம் பெருசாக ஹிட் கொடுங்க. இந்த டீமுக்கு, மியூசிக் டைரக்டருக்கு, கேமராமேனுக்கு, டேரக்டருக்கு, ஆர்ட் டைரக்டருக்கு, ஒர்க் பண்ண அத்தனை அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் கேமராமேன், இந்த ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். Thank you.